இந்தியாவில் மட்டுமே 57,806 பேருனா இந்த உலகத்துல மொத்தம் எத்தனை கோடி பேர் வந்து தான் உறுப்பு மாற்றணும், தான் உயிர் வாழணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும்ல. அமெரிக்கா, ரஷ்யா, அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி பெரிய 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 நாட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இது எங்கே கிடைக்கும், எங்கே டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த நாட்டுக்கு வந்து சும்மா ஒரு டூர் விசால வந்து வந்துடுவாங்க. வந்துட்டு இங்கே உள்ளவங்கள மாதிரி அவங்களே அவங்கள செட் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேயே வந்து அவங்க ஆப்ரேஷனை கன்டினியூ பண்ணி அதை சக்ஸஸாக முடிச்சுட்டு அவங்க வந்து ஏதோ டூர் விசால வந்த மாதிரி அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. இதே மாதிரி தான் பல இடத்துல வந்து ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த கிட்னியை இந்த பணக்காரங்களுக்கு கொடுக்கறதே ஏழை மக்கள் தான், உயிரோடு இருக்கிற ஏழை மக்கள். இப்போ வந்து இந்த கிட்னியை சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருக்கும், ரைட்டா? இப்போ இதுக்கு அடுத்து நம்ம போவோம். என்னன்னா, இந்த கிட்னி சம்மந்தமான அதிகமான ஆப்ரேஷன், அதிகமாக கிட்னி இல்லாமல் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க.